ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன அப்படின்னா சாதாரண என்னைக்கு போல உள்ள vlog தான். நிறைய நாள் ஆயிடுச்சு, நிறைய நாள் vlog போடாமல் இன்றைக்கி வந்து vlog எடுக்கப்போ கொஞ்சம் மடியாக தான் இருக்குது. ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். காலையிலே போய் நம்ம ஓனர் ஹவுஸில் போய் பூ பறிச்சுட்டு வந்துட்டு, இந்த பிச்சிப்பூ வந்து சீசன்னாலே என்னமோ தெரியல, அவங்களுக்கு கொஞ்ச நாள் ஒரு 2 மாதம் பூக்காமல் இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பூக்க தொடங்கிட்டு, அதனால 2 நாள் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் ரோஸு, அவங்க வீட்டில் நிறைய ரோஸ் இருக்கும். ஆனால் பிச்சிப்பூ பறிப்பே ரோஸ் எல்லாம் பறிக்க மாட்டேன், அவங்களுக்கு சும்மா அழகுக்கு இருக்கட்டும் அப்படின்னு அவர் ஹஸ்பண்ட் சொல்லியிருக்கான், பிள்ளைங்கள்லாம் இருக்கேன், நல்லா பூ வேணுமா அவசியத்துக்கு பறிச்சுடுங்க அப்படின்னு ரோஸு. நான் அதுக்கப்புறமா பறிக்கலை, சரி பிச்சு, எனக்கு பிச்சி மல்லி தானே நமக்கு பிடிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். அப்போ அந்த தைரியத்தில் போய் பறிச்சுட்டு வந்தாச்சு. அவர் வந்து எங்கே வேலை பார்க்குறாரு, எங்கே நம்ம காலேஜில் வேலை பார்க்குறாரு, எண்ணெய்ன்னு நினைக்கிறேன், எண்ணெய்னி நூர் இஸ்லாம், எண்ணெயில் வேலை பார்க்குறாரு. அதனால் அவர் போயாச்சு. நாங்கள் போய் பூவும் பறிச்சுட்டு இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் தொடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா நமக்கு vlog எடுக்கப்போ நமக்கு கொஞ்சம் வைக்க பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு வைக்க விட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு தாட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கு பறிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா நேராக வந்து கிச்சனில் வந்து நேற்றுக்குள்ள வீடியோ கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு கேக்கும் ஒரு ஸ்மூத்தி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை. உள்ளதுலேயே எனக்கு பிடிக்காத கேக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பனானா கேக்கு தான், டேஸ்ட்டே இருக்காது. ஆனால் வந்து நம்ம மிக்சியில் வந்து அடித்து நம்ம செய்தோம் அப்படின்னா அதை காட்டிலும், அதாவது விஸ்க் வச்சு செய்யறதை காட்டிலும் இதில் செய்யப்போ சூப்பராக இருக்குது. அன்றைக்கி ஒரு நாள் சரி நமக்கு பழம் வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க அப்படியே நம்ம வந்து கிச்சனுக்கு போயிடலாம். நான் சொன்ன வாழைப்பழம் இதுதான். வாழைப்பழம் வந்து நல்லா பெருசாக இருக்குது பாருங்க. நேற்றுக்கு வந்து போலி செய்தேன், இன்னைக்கு வந்து 4 தான் இருக்குது. அதான் சின்னதாக போட்டு செய்யலாம். எப்படியே வந்து நமக்கு ஸ்மூத்திக்கு ஒன்று எடுக்கலாம், கேக்குக்கு ஒன்று எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். அப்புறம் எக்கை எடுத்து வச்சுட்டேன். எக் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்தது, எடுத்து வச்சுட்டேன். காலையில் வந்து நிறைய நாளைக்கு அப்புறமா வந்து வாழைக்காய் தோரன் வச்சு வச்சுருந்தேன், நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. ரைஸ் வந்து இன்றைக்கி போதும் நமக்கு, ஈவினிங் நைட்டுக்கு இதெல்லாம் போதும். அன்றைக்கி வந்து மீன் வாங்கலாம்னு நினச்சேன். மீன் வாங்க போனால் நமக்கு வந்து இங்குள்ள வேலையெல்லாம் பெண்டிங் ஆயிரும். மீன் வாங்க போனால் இதில் வச்சு கொஞ்சம் துணி அலக்குனே, நமக்கு ஃபங்க்ஷனுக்கு கட்டிக்கிட்டு நல்ல நல்ல துணியெல்லாம் இருந்தது, அதெல்லாம் கையில் வச்சு சோப் போட்டு எடுத்து காய போட்டுட்டேன். அப்போ அதனால இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். அப்போ மீன் கடைக்கு இன்றைக்கி போனால் நாளைக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபங்க்ஷன் முடிஞ்சு நமக்கு நம்ம நிறைய மசாலா ஐட்டங்கள்லாம் கொடுப்போம்லாம், அதில் உள்ள ஸ்டாக்கு கொஞ்சம் இருக்குது. ஸ்டாக் மீன்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்குது. ஜீரகம் ஒரு 50 கிராம் அந்த மாதிரி நான் எடுத்து காணிக்கிறேன். இதுதான் நம்ம ஸ்டாக் ஐட்டம். சால்ட்டு வந்து ஒரு 1.5 கவர் வந்திருக்குது. அதுக்கப்புறமா இது வந்து ஜீரகத்தூள், அப்புறமா கொஞ்சமாக புளி மொத்தமே 1.5 கிலோ தான் வாங்கியிருந்தோம், அதில் இவ்வளோ பேலன்ஸ் வந்துருக்குது. அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா உப்பு பரலுப்பு, அப்புறமா இது வந்து என்னதா, இது வந்து குருமிளகு பெப்பர்னு நினைக்கிறேன். இது மஞ்சள் தூள். அடுத்துல ஒரு சால்ட் இருக்குது, அடுத்துல ஒரு சால்ட்டு, அடுத்துல கடுகு, அடுத்துல ஒரு சால்ட்டு, அடுத்து இது என்ன, இது பெப்பர், அப்போ முழு பெப்பர் இது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை. சர்க்கரை வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அதில் வந்து ஃபஸ்ட்டே நாங்கள் எடுத்து வச்சுக்கிட்டோம். என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து என்ன ஒரு ஃபங்க்ஷன் எடுத்தாலும் நமக்கு ஒரு கெஸ்ஸிங்கில் நமக்கு தெரியும், நம்ம இவ்வளோ சர்க்கரை வாங்கியிருக்கோம், இல்லைன்னா இவ்வளோ பெப்பர் வாங்கியிருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுடலாம் அப்படின்னு. அது வந்து எங்கேருந்து நாங்கள் படித்தோம் அப்படின்னா, என் மாமியார் என்ன ஃபங்க்ஷன் எடுத்தாலும் கொஞ்சம் காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுடுவாங்க. அதே நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டோம். என்ன செய்தோம் அப்படின்னா, காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்கல்ல, வாங்கிட்டு வந்து அங்கே மண்டபத்திலேயே இறக்கி வச்சுட்டாங்க. மண்டபத்திலே வச்சுட்டு நாங்கள் அன்னைக்கு முந்தின நாள் நைட்டு நமக்கு வந்து சாம்பார் வைக்கணும், ரசம் வைக்கணும், காய்கறி ஐட்டங்கள்லாம் வைக்கணும்ல, அதுக்கு தகுந்தாற்படி ஒரு சாக்கில், ஒரு சின்ன சாக்கில் உள்ள காய்கறிகள்லாம் இங்கே கொண்டு வந்துட்டாங்க. நாங்கள் ஏற்கனவே பிளான் பண்ணி, நானும் அவங்களும் பிளான் பண்ணி தான் வச்சிருந்தோம். அந்த பிளான் பிரகாரமே கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து எத்தனை கிலோ, 25 கிலோ என்னமோ வாங்க சொன்னாங்க. அதுல இருந்து ஒரு 3 4 எடுத்தா ஒன்று என் நாத்தனாருக்கு கொடுத்து விட்டோம். அதுல இருந்து ஒரு 3 சர்க்கரை எடுத்து வச்சுக்கிட்டோம். அப்புறம் பெரிய அளவில் எடுக்கல. அப்புறம் பின்ன வந்து பெப்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 400 கிராம் தான் கேட்டாங்க. நான் வந்து கேரளால இருந்தே வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். ஏன்னா இங்கே ரேட்டு ஜாஸ்தி, அங்கே 600 ரூபாய் தான் கிலோ, இங்கே 800 ரூபாயா 750 அந்த மாதிரி இருந்து அதுல வந்து கொஞ்சம் அந்த மாதிரி எடுத்து வச்சிருந்தோம். அதுக்கப்புறமா அதே போல வந்து தேங்காய் வந்து இப்போ ஒரு 100 தேங்காய் எத்தனைன்னு தெரியல, அதுல ஒரு 10 தேங்காய் எடுத்து வச்சுட்டோம். அந்த மாதிரி இருந்து அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு 10 வாங்கி போட்டிருந்தோம். அப்படி 20 தேங்காய் எடுத்து வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா வேற என்ன வாங்கணும், வேற எனக்கு வந்து ஹஸ்பண்ட் எல்லாமே எடுத்துவே எடுத்துனேன். எனக்கு கொஞ்சம் பயம் மனசுல இருந்தது, ஒரு வேளை தீர்ந்துட்டு நான் ஒரு வேளை ஷார்டேஜ் ஆயிட்டுனா அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு ரொம்ப ஒன்றும் எடுத்து வைக்கல. தேங்காய் எடுத்து வச்சோம், அதுக்கப்புறமா சர்க்கரை எடுத்து வச்சோம், பெப்பர் எடுத்து வச்சோம். அதுக்கப்புறமா இது இருக்கலாம், வத்தல் பொடி இருக்கலாம். வத்தல் பொடி 3 கிலோ வாங்க சொன்னாரு. நான் வந்து 2.5 கிலோ தான் வாங்கி நான் பொடிச்சு வச்சிருந்தேன். அந்த 2.5 கிலோவிலையுமே நிறைய பேலன்ஸ் வந்துருக்குது. அதே போல மல்லி 3 கிலோ வாங்க சொன்னாரு, நான் 2.5 கிலோ வாங்கி வச்சிருந்தேன். அதுல பேலன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா பாத்திரங்கள்லாம் நமக்கு நிறைய இருந்ததுங்க. கொஞ்சம் கண்டெய்னர்லாம் நிறைய இருந்தது. நான் அவசியத்துக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கலாம் அப்படின்னு நான் என்ன செய்தேன், முந்தின நாள் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு 2 சாக்கு நிறைய எடுத்து அப்படியே கெட்டி அங்கே கொண்டு வச்சுட்டேன். ஏன்னா ரொம்ப கிளம்ஸியாக இருந்தால் வரவங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி வேலைகள்லாம் ஓரளவு பக்குவமாக செய்துக்கிட்டோம். அந்த மாதிரி டிப்ஸ் நம்ம வந்து வீட்டு அவசியத்துக்கு உள்ளதை நம்ம திருப்பி நம்ம வந்து காய்கறியெல்லாம் வாங்கி வீட்டில் செய்யலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 3 காய், 3 வாழைக்காய், ஒரு பாதி வெள்ளரிக்காய் இந்த மாதிரிலாம் எடுத்து வச்சோம்னா நம்ம வீட்டு அவசியத்துக்கு அந்த ஒரு நாளைக்கு வந்து நைட்டுக்கு வந்து சமையல் செய்திடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல எடுத்து எல்லாம் சூப்பராக இது பண்ணிட்டோம். இனி வந்து இதெல்லாம் அந்தந்த கண்டெய்னர்ல போட்டு வைக்கணும். அதுக்கு டைம் இல்லை, அதனால வச்சிருக்கே ஃப்ரீயா இருக்கப்போ ஒரு நாள் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். சரி, நம்ம வந்து இன்னைக்கு கேக்கு செய்திடலாம்.
கேக்கு செய்கிறது வந்து எல்லாருக்குமே ஓரளவு தெரிஞ்சே தான். அதுவும் என்னுடைய சேனலில் நான் நிறைய முறை வந்து கேக்கு செய்து நான் போட்டிருக்கேன். அதுவும் வந்து மிக்ஸி ஜாரில் செய்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் மிக்சியில் வந்து அடிச்சுக்கிட்டு நான் வந்து ஓவனில் தான் வச்சு நான் செய்கிறேன். ஆனால் வந்து குக்கரில் வச்சு செய்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது ஓவன் இல்லாதவங்களுக்கு குக்கரில் செய்தாலும் நல்லா பெர்ஃபெக்டாக தான் வரும். நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா 2 கிளாஸ் அளவுக்கு தான் மைதா. மைதா வந்து இப்போ திடீர்னு என்ன கேக்கு செய்கிறேன் அப்படின்னா மைதா வந்து லூஸாக நான் வாங்கினேன். ஒரு 2 கிலோ வாங்கினேன். இப்போ அந்த பாக்கெட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல, இது வந்து வெளியே வச்சதுனால நிறைய நாள் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மைதாவை எப்படியாவது தீத்துறணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்துட்டு. ஏன்னா இந்த சடங்கு ஃபங்க்ஷன்லாம் இருந்ததுனால நமக்கு பெட்டு பெட்டுன்னு இந்த வேலைகள்லாம் செய்ய முடியல. நிறைய வேலைகள் பெண்டிங்கில் தான் இருந்தது. சரி, அதனால இந்த மைதாவெல்லாம் நாசம் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, மைதா இப்போ நல்லா தான் இருக்குது, நாசம் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை பெட்டுன்னு தீத்துற வேண்டியதுதான். இதில் வந்து ஒரு பனானா ஆட் பண்ணிக்கிட்டேன், ஒரு கிளாஸ் அளவுக்கு சுகர், அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் அளவுக்கு ஆயில், 2 எக்கு, இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா அரைச்சிட வேண்டியதுதான். நம்ம வந்து பனானாவை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதெல்லாம் ஆட் பண்ணணும் அப்படின்னு கூட நமக்கு வேண்டாம். நம்ம வந்து அப்படி தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து இதுவுமே நமக்கு வந்து ஈஸியான மெத்தட் தான். எல்லாம் என்னெல்லாம் சேர்க்கணுமோ எல்லாமே ஆட் பண்ணிக்கிட்டு திருப்பி வந்து நம்ம வந்து மைதா வந்து நல்லா சலச்சி வச்சுருக்கேன். இது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு baking soda, baking powder. Baking soda வந்து ரெண்டுமே அப்படிதான். கொஞ்சம் கூடிட்டு அப்படின்னா ஒரு மாதிரி நம்ம சாப்பிடும்போது அதில் ஒரு கேஸ் போல் நமக்கு இருக்கும், நமக்கு வித்தியாசம் தெரியும். அதெல்லாம் தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா லெவலோட நம்ம வந்து சேர்த்துட வேண்டியதுதான். இப்போ வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன் ஒரு பாத்திரத்தில் மைதா, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எல்லாம் அதுலேயே இந்த பேட்டரை வந்து ஆட் பண்ணி இப்போ வந்து ஃபுல் பேட்டரை நம்ம வந்து தயாரிச்சிட வேண்டியதுதான். ஒரு பாத்திரத்தில் வந்து ஆயில் அப்ளை பண்ணி நம்ம வந்து மைதாவும் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். மைதா, ரவை இதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கெடாமல் கூட இருந்துடலாம். ஒரு குறிப்பிட்ட டேட்டு போட்டுப்பாங்க, எக்ஸ்பைரி டேட்டு. அதையும் அப்பப்போ நம்ம வந்து எடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சீத்தையாகாமல் அழகாக இருந்துடும். இப்போ வந்து இந்த பேட்டர் எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கிட்டே, ஆட் பண்ணி நல்லா டேப் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து எனக்கு வந்து இந்த ஓவன் வந்து கன்வெக்ஷன் மாடல், அதனால இதில் வந்து எல்லாமே செய்யலாம். அதை வந்து சூடாக்கலாம், சமையல் செய்யலாம், எல்லாமே நமக்கு செய்யலாம். அதனால இது கேக்கு வந்து நமக்கு 10 மினிட்ஸ் இல்லைன்னா 8 மினிட்ஸ்லேயே நமக்கு வந்து சூப்பராக ஓகே ஆயிரும். அப்படி தான் எல்லா தடவையும் செய்துட்ருக்கேன். சில நேரம் கொஞ்சம் டைம் வந்து வித்தியாசம் ஆயிட்டு அப்படின்னா மேலே கொஞ்சம் கட்டித்தன்மை வரும், அதை அப்படியே இலக்கி விட்டுற வேண்டியதான். இப்போ வந்து கரெக்டாக வந்து 2 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டு கேக்கும் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருக்கேன். 8 மினிட்ஸ்லேயே ஒருக்கம் வந்து செக் பண்ணிக்கிட்டேன். கேக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்னது போல் சூப்பராக சாஃப்டாக வந்திருக்குது. அந்த நடு பாகத்தில் வந்து ஒரு பிளாக் கலர் இருக்க தான் செய்யுது. அதை அப்படியே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். அது வந்து பார்த்துட்டே இருக்கப்போ ஃபோன் வேறு வந்தது. ஃபோனை வந்து அட்டன் பண்ணிக்கிட்டேன்.
இப்போ இதில் வந்து மேலே நம்ம சுற்றி எடுத்துட்டு அதில் வந்து க்ரீம் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து பார்க்க நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம வந்து வேஸ்ட்டில் தான் போடணும். நடு சென்டரில் இருக்கிறத நல்லா சாஃப்டாக இருந்தது, நல்லா பிடிச்சிருந்து. இனி பிள்ளைங்க வரப்போ நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ லைட்டாக ஒரு சூடு இருக்க தான் செய்யுது. அப்படியே கமத்திடலாம், இல்லைன்னா அப்படியே வச்சு கட் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு சென்டர் பகுதியை கட் பண்ணி வேஸ்ட்டில் போட்டுக்கிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இனி அப்படியே வந்து போய் சாப்பிட்ற வேண்டியதுதான். லஞ்சுக்கு வந்து இன்னைக்கு இல்லை, நான் சாப்பிடல, கேக்கே சாப்பிட்றலான்னு.
கேக் வந்து கொஞ்சமாக கட் பண்ணிக்கிட்டே நான் வந்து நல்ல செம டேஸ்ட்டில் இருக்குது. வாழைப்பழம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இல்லாட்டாலும் நம்ம பேருக்காவது வச்சு சாப்பிடலாம்னு நினச்சேன். ஆனால் அதை விட நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து எவ்வளோ ஆயில் அப்ளை பண்ணாமோ அவ்வளோக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முதல் நான் ஏற்கனவே சொன்னே போல தான், முதல் தொடக்கத்துலலாம் நான் செய்து படிக்கப்ப எண்ணெயை வந்து சிக்கனம் பிடிப்பேன். எண்ணெய் சிக்கனம் பிடிச்சா வரவே வராது. இந்த மாதிரி சாஃப்டாக நமக்கு வந்து வரவே வராது. நல்லா இருக்குது. அதுக்கப்புறமா அப்படி படிச்சுக்கிட்டேன் எண்ணெய் தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு. இதுலேயே நம்ம வந்து மற்ற இதில் செய்தோம்னா, பட்டரில் செய்தோம்னா இதை விட டேஸ்ட்டாக இருக்கும். சரி, அந்த மாதிரி. அதுக்கப்புறமா நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில் வந்து ஒரு பெரிய விஐபி மீன்ஸ் வந்து நான் வந்து 12th முடிச்சுட்டு நான் வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணலை. 12th முடிச்சுட்டு நான் வந்து டைப்ரைட்டிங் தான் போனேன். டைப்ரைட்டிங் போயிட்டு கம்ப்யூட்டர் செக்ஷன் அதில் ஒரு கோர்ஸ் ஒன்று முடித்தேன். அதுக்கப்புறமா திடீர்னு ஒரு கம்பெனியில் சேர்ந்து ஒரு டெய்லரிங் கொஞ்சம் படிச்சிருந்தேன். இது வந்து காசா பட்டன்லாம் வந்து மிஷினில் வச்சு அடிக்க மாதிரி அது படிச்சுக்கிட்டு அது வந்து அங்கே அந்த கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். நானே என்னுடைய ஃப்ரெண்டு, நாங்கள் தான் ஃபஸ்ட்டு அங்கே உள்ள லேடி ஸ்டாஃப்னாலே நாங்கள் 2 பேரும் தான். அதுக்கு முன்பு இருந்ததெல்லாம் ஜென்ஸு தான். அவளுக்கு கேர் ஆஃப்ல அவள் பேர் வந்து அஜிதா. அவளை வேற பார்த்து பல வருஷங்கள் ஆகுது. அப்போ நாங்கள் என்ன செய்தோம், அப்போ வந்து நான் டெய்லரிங் படிக்க போப்போ ஒரு அக்கா வீட்டில் தான் போய் படிப்பேன், சொந்தக்கார அக்கா தான். அங்கே போப்போ அவள் வந்து அவங்கள்ட்ட சொல்லியிருக்கா, இப்படி வந்து காசை பட்டன் மிஷினில் வச்சு அடிக்கிறதுக்கு ஒரு கம்பெனியில் ஆள் அவசியம்னானு. அவங்க என்ன வந்து சொல்லி நாங்கள் மாட்டு போயிட்டே இருந்தோம். கிட்டத்தட்ட 3 வருஷம் தான். அப்புறமா அங்கேருந்தே நான் வந்து கரஸில் படிக்க தொடங்கினேன் அந்த மாதிரி. அப்போ கிட்டத்தட்ட அவங்கள விட்டு நான் அந்த வேலையை விட்டு ஒரு 3 வருஷம் அங்கே வேலை செய்தேன். அதுக்கப்புறமா என்ன எக்ஸாம் எல்லாம் இருந்ததுனால நிறைய லீவ் போட வேண்டியது இருந்து. அப்போ அந்த அண்ணன்ட்ட சொல்லிட்டு, அண்ணன் அண்ணன் தான் கூப்பிடுவோம் எங்கள் ஓனரெல்லாம். 2 பேர் வச்சு நடத்துனாங்க, ட்வின்ஸு. அப்போ அவங்கள்ட்ட சொல்லிட்டு நான் என்ன செய்தேன், நான் வந்து வேலையை வந்து நின்றுட்டேன். அவள் அதுக்கு முன்னே நின்றுட்டான்னு நினைக்கிறேன். ஆமாம். அப்புறமா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 18-19 வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் நான் அவங்கள பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு மேரேஜாக்கு வந்து இன்விடேஷன் 15 வருஷம் ஆகுது. அந்த இன்விடேஷன் கொடுக்கறது வேண்டி அவங்க வீட்டுக்கு போனேன். அவங்க வந்து ஓனர் அப்பா இல்லை, ஓனரோட அப்பா இருந்தாங்க. அப்பாவுமே நல்ல அன்பாக தான் எங்களெல்லாம் வச்சிருப்பாரு. ஏன்னா நமக்கு வந்து பெரிய வீடு, அந்த மேலே தான் அவங்க வந்து கம்பெனி வச்சுருந்தாங்க. அப்போ இங்கே கீழே இருந்தால் மேலே போகலாம், மேலே இருந்து கீழே வரலாம். அங்கே ஒரு சின்ன பையன் உண்டு, ஓனரோட பையன். அவனை நாங்கள் வந்து கொஞ்சம் குழாவிட்டு கிடப்போம் இருப்போம் நாங்கள். என்ன அப்படின்னா சின்ன பையனா நமக்கு அந்த நேரம்லாம் நல்லா பிடிக்கும். புஷு புஷுன்னு அவனை பிச்சு பிச்சு நானும் அவளும் நல்லா வச்சு விளையாடுவோம் அந்த மாதிரி. அவன் இப்போ வளர்ந்துட்டானா, அவன் வந்து காலேஜுக்கு ஏதோ போகிறான். அப்படியே அந்த நேரத்தில் இது பண்ணிக்கிட்டு வேலையை விட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் நான் அவங்கள பார்க்கவே இல்லை. இன்விடேஷன் கொடுக்க போகும்போதும் அந்த அப்பாவும் அந்த அக்காவும் மட்டும்தான் இருந்தாங்க. இந்த ஓனரை நாங்கள் பார்க்கவே இல்லை. ஆனால் இங்கே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் எனக்கு அந்த ரோடை தான் கிராஸ் பண்ணி வருவேன்.
அப்போ மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கும், நம்ம ஒரு நாள் போய் பார்க்க போனா என்ன, ஒரு நாள் அந்த அப்பாவையும் நாங்கள் அவரே அப்பான்னு, அவங்க எல்லாருமே முஸ்லீமில் ஏகதேசம் எல்லாருமே அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க, தாத்தா மாதிரிலையும் அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. அப்போ வந்து அந்த அப்பாவையும் பார்க்கலாம், அவங்க உயிரோடு இருக்காங்களா, அவங்க அம்மா இருக்காங்களா, எப்படி இருக்காங்க, இந்த மாதிரி சிந்தனை இருந்துகிட்டே இருந்தோம். நாங்கள் வந்து அப்போவே அவர் வந்து ரிட்டையர்டு, அவங்க அப்பா அப்போவே ரிட்டையர்ட் ஆகிட்டார். அதுக்கப்புறமா இருந்திருக்காரு, அது இப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. அப்போ வந்து நான் என் ஹஸ்பண்டே ஒரு நாள் கூட்டிகிட்டு போனோடனே நல்லா ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு போகும்போது நம்ம நாங்கள் ரெண்டரை மாதம் தான் போடுவோம், ஒத்தைக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா போகவே இல்லை. அப்புறம் சடங்கு ஃபங்க்ஷனுக்கு இன்விடேஷன், இப்போ வந்து பால் காய்ப்புனா யார்ட்டையும் பால் காய்ப்புன்னு சடங்கு ஃபங்க்ஷனுக்கு இன்விடேஷன் வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, போட்டான்னு நினச்சேன். ஆனால் லாஸ்ட்டில் என்னாச்சு அப்படின்னா, எனக்கு வந்து ஹஸ்பண்டுக்கும் பையனுக்கு என் மாமனாருக்கு 3 பேருக்கும் ஒரே கலர் ஷர்ட் எடுக்கணும். பட்டு நாங்கள் நேரத்தே எடுத்துட்டோம். ஷர்ட்டு வந்து தாமஸ் டேனால ஒரே சேம் கலரில் எங்களுக்கு கிடைக்கல கடையில் போத்தீஸில். அப்போ நினச்சி மெட்டீரியல் எடுத்துடலாம் அப்படின்னு. டகர்னு எனக்கு ஓரமாக வந்து நம்ம கம்பெனியில் கொண்டு, ஏன்னா அங்கே 10-15 டெய்லர் இருப்பாங்க, கொண்டு கொடுத்தா இன்னும் காலையில் கொடுத்தாலும் சாயங்காலம் கிடச்சிடும். அந்த மாதிரி ஒரு தாட் எனக்கு வந்தது. சரி அங்கேயே கொண்டு கொடுத்துடலான்ட்டு உடனே நாங்கள் மெட்டீரியல் எடுத்து அடுத்த நாள் காலையில் அவங்களையும் போய் பார்த்துட்டு இன்விடேஷனும் கொடுத்துட்டு இதையும் தைக்க கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு 2 பேரும் மட்டும் போனோம். அங்கே போனால் அந்த இடம் அப்படியே மாறிட்டு. நான் இருந்த, அதாவது அந்த வீடு வச்சு ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் அதில் போனோம். கிட்டத்தட்ட 30 வருஷம் தான் அந்த வீடு. அதை இடித்து ஃபுல்லாக இடிச்சிருக்காங்க. பெரிய முரட்டு வீடாக இருந்தது, அவ்வளோ இடிச்சிருக்காங்க. அது வந்து ஒரு வயல்காடு, அந்த வயல்காட்டில் தான் இவங்க வீடெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த ப்ராப்ளமும் கொஞ்சம் உண்டு போல் இடித்து வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்துல அவங்க மாமா வீடு, அடுத்துல இன்னொரு அண்ணையான வீடு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இருந்தது. கண்டுபிடிக்கவே முடியல. ஹஸ்பண்ட் என்ன திட்டுறாங்க, இதில் நீ வேலை பார்த்துருக்க, உனக்கு வீடை கண்டுபிடிக்க முடியல, வீடை கண்டுபிடிக்க முடியல அப்படின்ட்டு. இருக்கிறது மொத்தம் 10 வீடு தான். ஆனால் அந்த லொக்கேஷன், அந்த இடம் இதில் தான் அப்படிங்கிற ஒரு தாட்டு. லாஸ்ட்டில் பார்க்கப்போ அவங்க மாமா வீடு அப்படியே தான் இருந்தது. அவங்க வந்து நிறைய மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து சிட் அவுட் வந்து அது வித்தியாசமாக இருக்கும். அதை வச்சு நான் கண்டுபிடிச்சேன். ஓ, இந்த சைடு இருக்கிறது மூத்த அண்ணன் வீடு, இந்த சைடு இருக்கிறது இளையண்ணன் வீடுன்னு கண்டுபிடிச்சி உள்ளாடியே போயாச்சு. மாமா வீட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு போனோம். ஏன்னா இவங்க மதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கவர் பண்ணியிருக்காங்க. அது எப்படி வாசல் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது, அது வித்தியாசமாக வச்சுருக்காங்க. மாமா வீட்டுக்கு போயாச்சு. மாமா கிட்ட லேவ சொல்லியாச்சு, நான் இங்கே வேலை பார்த்த பொண்ணு அப்படின்னா அவங்க மனசில் ஆயாச்சு. அவங்க நல்லா பேசியாச்சு. காஃபி பழமெல்லாம் தந்தாச்சு. ஹஸ்பண்ட்கிட்ட இருந்து நல்லா கதையெல்லாம் பேசியாச்சு. அடுத்துல சரி இந்த ஓனர் வீட்டுக்கு இனி போகலான்னு அங்கே வந்தாச்சு. அப்புறம் அந்த அக்காள்கிட்டையும் பேசி இன்விடேஷன், அவங்களுக்கும் என்ன மறந்துட்டு, ஏன்னா நான் நல்லா ஒல்லியாக இருந்தேன். அவங்களுக்கும் புரிஞ்சு இத்தனைக்கும் அவங்க வந்து கீழே இருந்து பெல் அடிப்பாங்க. பெல் அடித்து ஜெனிதா ஜெனிதான்னு தான் கூடுவாங்க. ஜெனிதா பையன் அழாம கொஞ்ச நேரம் வச்சிடுவியா, கொஞ்ச நேரம் கொஞ்சம் கொண்டு நடப்பே அப்படி தான் கூடுவாங்க. இல்லைன்னா அஜிதாலாம் கூடுவாங்க. நான் அப்படி இருந்தேன். நாங்கள் என்னையே அவங்களுக்கு மறந்துட்டு அந்த அளவுக்கு தான் நான் இருந்தேன். எலும்பாட்டு தான் இருப்பேன். அதுக்கப்புறமா அதில் ஒரு காலம். அதுக்கப்புறமா வெயிலில் போகவே மாட்டேன். முகம் கருத்து போகணும்னு வெயிலில் போகவே மாட்டேன். கொடையோடு கொண்டு தான். பின்ன எனக்கு ஒரு தலைவேதனை, தலைவலி இருக்கும், கண்ணாடியும் போட்டிருப்பேன், அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படிலாம் நடந்து அப்புறம் அவங்களுக்கு மனசுல கொடுத்து நான் தானே அவங்க நல்லா பேசி அப்புறம் அல்வாலாம் வச்சுருந்தாங்க, அல்வாலாம் தந்தாங்க. ஹஸ்பண்ட்டும் பேசிட்டாங்க அந்த மாதிரி. அப்புறம் அடுத்த அண்ணன் வீட்டுக்கு போனோம், அங்கேயும் அவங்க பேசிட்டாங்க. ஆனால் அண்ணன் மாதிரி யாருமே இல்லை. அதுக்கப்புறமா அந்த மாமா சொன்னாங்க, சடங்கு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நாங்கள் ரொம்ப போக மாட்டோம், இடையில ஒரு நாள் வாரேன் அப்படின்னுக்கிட்டு.
அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே வந்துட்டோம். அங்கே போன இடத்துல கம்பெனி அங்கே இல்லை, ஷர்ட் தைக்கக்கூடிய கம்பெனி இல்லை, கம்பெனி மாற்றிட்டாங்க. அந்த நம்ம பிரபு ஹோட்டல் இருக்கலாம், அதுக்கு ஆப்போசிட் தான் இவங்களுக்கு வந்து மென்ஸ் வேர்னு ஒரு கடை இருக்குது காஷ்மீர். அந்த கடைக்கு அதுலேயே வச்சுட்டாங்க கம்பெனியை. ஏன்னா இவங்களுக்கு பிள்ளைங்கள்லாம் வளர்ந்தாச்சா, இனி பிள்ளைங்களுக்கு ஒவ்வொரு டீசெண்டாக பார்ப்பாங்க. கம்பெனி கிடந்து மிஷின் எல்லாம் ஒரே சவுண்டு கேட்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ அதனால வேண்டான்னு கம்பெனியை மாற்றிட்டாங்க. அப்போ நாங்கள் வந்து ஆனால் கம்பெனி வேற ஒரு ஆளுக்கு கேராஃபில் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. பொண்ணு அங்கே போய் கொடுக்கணும் அந்த மாதிரி. நாங்கள் இதில் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அப்போ வந்து கன்ஃபார்ம் அவங்க இனி வரமாட்டாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்கள பற்றி நான் நினைக்கவே இல்லை. சரி நம்ம இனிமேல் பால் காய்ப்புக்கெல்லாம் ஈஸியாக வருவாங்க, அப்படி வந்தால் அந்த ஒன்று மரத்துக்கு நம்ம இப்போ கொடுத்துடலாம் இதெல்லாம் வச்சதுக்கப்புறம் அப்படின்னு நினச்சிட்டு வந்துச்சு. அதுக்கப்புறமா இங்கே வந்து சடங்கு ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் பிள்ளையெல்லாம் மேக்கப்பெல்லாம் முடிஞ்சு எடுத்துகிட்டு காரில் கதவெல்லாம் அடைச்சிட்டு காரில் போகிறதுக்கு வேண்டி காரில் போய் யாருக்குன்னு இருக்கே திடீர்னு ஃபோன் வருது. யார் அப்படின்னு ஹலோன்னு கேட்டாச்சு. நான் ஜெனிதா, நான் தான் ரஃபிக் பேசுகிறேன், காஷ்மீர் ரஃபிக்னு. எனக்கு கையெல்லாம் ஷிவரிங். ரஃபிக் நான் என்ன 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 ஆமாம் எப்படி நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்கணும்னு நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன் இங்கே வாங்க, பறக்கையில் வாங்க, பறக்கையிலேருந்து அங்கே வாங்க, இப்படி இப்படி லாவ சொல்லி நான் நீ ஒன்றும் சொல்லலை, நாங்கள் வந்தாச்சு, நீ சொன்ன இடத்துக்கே நாங்கள் சர்ச்சுக்கு பக்கத்தில் உள்ள மண்டபத்துக்கு வந்தாச்சு. நீ எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவன் படப்படா ஹஸ்பண்ட் என்ன பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் சொன்னேன், நான் வந்து காரில் வரல, நான் ரெண்டாவது ட்ரிப் வாரேன், இவங்க எல்லாரையும் ஏமா நாத்தனார்லாம் இருந்தாங்களா அவங்களெல்லாம் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு. லாஸ்ட்டில் அவங்களெல்லாம் நிற்க வச்சுட்டு நானே ஃபர்ஸ்ட்டில் கார் ஏறி அதில் ஏறி அங்கே போனோன்னா அவங்க இருந்தாங்க. ஐயோ எனக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. காரணம் என்ன அப்படின்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு ஓனர். அவங்கெல்லாம் ஓனர்னா அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்களை விட 5 வயசு 6 வயசுக்கு கூட அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி உள்ள அந்த ஓனர் அவங்களுக்கு இப்போ அந்த அண்ணனுக்கு 3 பிள்ளைங்க, அவங்களுக்கு அந்த அண்ணனுக்கு 3 பிள்ளைங்க, எனக்கு 3 பிள்ளைங்க, அந்த மாதிரி எல்லாரும் பெரிய லெவலில் ஆயாச்சு. ஆனாலும் நான் கொடுத்த ஒரு இன்விடேஷனை மதித்து நம்ம போனோம். ஏன்னா பல வருஷம் கழிஞ்சு அவன் நம்மளை தேடி வந்திருக்கா. அது நான் கேரளாவில் இருக்குது எல்லாமே அவங்களுக்கு மறந்து போச்சு. அந்த அக்காட்ட நான் எல்லாமே சொன்னேன், இப்படி நாங்கள் கேரளாவில் இருந்தோம் பார்த்துடுங்க, இப்போ இங்கே வந்து 2 வருஷம் ஆச்சு, இந்த மாதிரிலாம் எல்லாமே அவங்க கேள்விப்பட்டு வந்தாச்சு. இங்கே வந்தாச்சு. அவங்கள பார்த்தா எனக்கு ஷிவரிங். ஏன்னா ஓனர்லாம் எப்பவும் பிஸியாக தான் இருப்பாங்க. அவங்களெல்லாம் நாங்கள் பார்க்கவே முடியாது. எப்போவாவது தான் வருவாங்க. ஷர்ட்டெல்லாம் நல்ல சேல்ஸ் நடக்கும் அங்கே, எல்லா ரேட்லேயும் இருக்கும். அப்போ டக்குனு வருவாங்க, டக்குனு ஒரு 50 ஷர்ட்டை எடுத்துகிட்டு போவாங்க, அந்த மாதிரிலாம் நடக்கும். அப்புறம் என்ன எப்படி இருக்கா, ஆளே மாறி போச்சு அப்படி இப்படின்னு கதை விட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்கள மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போய் கொஞ்ச நேரம் இருந்து அவங்கக்கிட்டே இருந்து கதையெல்லாம் பேசி அந்த அக்கா மாதிரி அந்த அண்ணன் எல்லாரும் மட்டும் இருந்து கதவை பேசி ஹஸ்பண்டை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு ஹஸ்பண்ட்டையும் பேசி நான் நல்லா மெலிஞ்சிட்டாங்க அந்த மேடமார். அப்போ நான் சொன்னேன், என் ஹஸ்பண்டெல்லாம் பாருங்கள் ஜிம் இதே மாதிரி ஜிம்முக்கெல்லாம் போய் இந்த உடம்பு நல்லாட்டு வைக்கண்டாமா அப்படின்ட்டு அந்த அண்ணன் அப்படி கிண்டல் பண்ணி பரவாயில்ல, அவங்களுக்கு வந்து என்னென்னா நம்ம என்னதான் கஷ்டத்தில் இருந்தாலும் ஒரு ஆள் வந்து முதல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படி உயர்ந்து நம்மளை வந்து நல்லா இருக்கா, நம்ம ஸ்டாஃப் வந்து நல்லா வச்சுருக்காங்க அப்படின்னு இருக்கப்போ அவங்களுக்கு நல்ல ஹாப்பி. அது வந்து அவங்க முகத்துலேயே நமக்கு தெரியும். சில உறவுகள் பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்துக்கிட்டு ஓ பெரிய இதாகிட்டா அப்படின்னு நினைப்பாங்க. சில உறவுகள், சில ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் நம்மளை பார்த்துட்டு நல்லா இருக்காங்க அப்படின்னா இந்த மனுஷங்களை பார்த்த அளவில் கெட்டு போனவங்கள பார்த்து சங்கடப்படுவாங்க, நல்லா இருக்கவங்கள பார்த்து ஹாப்பி ஆவாங்க. அந்த மாதிரி மைண்டு எனக்கு அப்போவே அவங்களுக்கு தெரியும். என்னை பார்த்து நல்லா அவங்களுக்கு சந்தோஷம், எனக்கு அது தாங்க முடியல. அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்டுகிட்டே பேசி எல்லாம் முடிஞ்சு சாப்பிட முடியல. அதாவது நமக்கு பொண்ணை கூட்டிகிட்டு போயாச்சு, சர்ச்சு முன்னாடி போயாச்சுலாம். நான் எங்கே பேசிட்டு இருக்கேன், அங்கே வீடியோ எடுக்காங்க. இவங்களுக்கு எங்கேயோ போகணும், எங்களுக்கு வந்து நேரத்தை போடும், ஏதாவது ஒன்று நேரத்தை போடணும், பொண்ணுங்க கிட்ட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு எங்களை அனுப்பி வச்சிருங்க அந்த மாதிரி. அப்போ நான் ஒரு வீடியோ அவர்கிட்ட போய் கேட்டு சரி நீட்டு பாஸ்டர்ட்டேன்னு சொல்லி ஃபஸ்ட்டாட்டே அவங்கள ஸ்டேஜில் வந்து ஃபோட்டோ எடுத்து நான் சாப்பிடுவாங்கன்னு நினச்சி சாப்பிடல. அது மனசுக்கு ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் சப்போஸ் வந்து சாய் ஐட்டங்கள் அந்த மாதிரி கொடுத்தா குடிக்க சான்ஸ் உண்டு. ஆனால் வந்து நமக்கு மண்டபம்னால எங்கே போய் நமக்கு செய்ய முடியும், ஒன்றும் செய்ய முடியாது, நமக்கே புது இடம். அதனால சாப்பிட சொன்னால் சாப்பிடல. சரி இன்னொரு நாள் பார்க்கலாம், அடுத்தல அப்புறமா பால் வீடு கட்ட போகிறோம் அப்படின்லாம் சொன்னாங்க. சரி பால் கைப்பு பார்க்கலாம் இந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. ஐயோ எனக்கு ஹாப்பி தாங்க முடியாது. இவங்க வந்தது. இனி பாருங்க, இவங்க வந்து இவங்க அண்ணனும் அந்த அக்காமாரும் 2 பேரும் வந்தாச்சு, 4 பேர். அப்போ இவங்க கூட என்ன ஒருத்தவங்க உண்டு, பாபண்ணனி ஒரு அண்ணே. அப்போ அந்த அவங்களே நான் கேட்டேன், அந்த அண்ணனுக்கும் அவங்க எனக்கு இன்விடேஷன் கொடுக்க முடியல. நான் அவர் அந்த இடத்துல வச்சு அவங்க ஃபோன் பண்ணி, எடா நீ இப்போவே நீ உடனே வரணும் நீ. இவங்களும் ஃபோன் மணிமேடை அப்புறம் அந்த அண்ணன்டே பேசுறதுக்குன்னு தந்தாங்க. அதில் பேசிக்கிட்டேன், பாபண்ணே எப்படி நல்லா இருக்கிறீங்களா, நான் தான் அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டேன். மணிமேடையில் நிற்க மனுஷனுக்கு ஃபோன் பண்ணி இப்படி அங்கே ஜெனிதா ஃபோன் பேச அப்படின்னு சொல்லி என்கிட்ட தந்தாங்க. தந்துட்டு உடனே நான் அந்த அண்ணன்ட்ட சொன்னேன், என்ன நீங்களும் வாங்க பேச, நமக்கு அன்னைக்கு பார்க்க முடியல, இன்விடேஷன் தர முடியல, நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து அண்ணன் என்ன சொல்லாங்களோ அது போல தான் கேட்பேன். உடனே அண்ணன் இடம் இப்போ உடனே வாணி கிளம்பியாச்சு. இவர் ஃபோட்டோ எடுத்துட்டு வெளியே போதும்னா வந்தாச்சு. எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. மணிமேடை எங்க இருக்கு, அங்க இருந்து இத்தனை கிலோமீட்டருக்கு வண்டி ஓட்டணும்னா அவன் அப்பா எத்தனை அந்த அண்ணனை நாங்கள் வா போன்னு தான் சொல்லுவோம், இந்த அண்ணனை வாங்க போங்கன்னு சொல்லுவான், இவனை வந்து வா போ பாவனே பாவனே வானே போனே அப்படின்னு சொல்லுவான். அப்படி வரேன் எனக்கு ஷாக் ஆயிட்டு வந்து அவள் வந்து போய் கார்ல ஏறி முடியாம இவர் வந்தாச்சு. வந்துட்டு ஹஸ்பண்ட்கிட்டே நல்லா பேசிக்கிட்டாரு, என்கிட்டே நல்லா பேசிக்கிட்டு அதுக்கப்புறமா அதுவும் சாப்பிடல, இந்த அண்ணனும் சாப்பிடல. இவங்க அப்படிதான் வந்தோமா போனோமான்னு இருப்பாங்க, சாப்பிடலாம் மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் வேற 4:30லேருந்து 5:30 வரை நல்ல நேரம், அந்த நேரத்தில் ப்ரேயர் வச்சுட்டு உடனே பந்தியெல்லாம் வச்சாச்சு. அப்போ இவங்கள தான் ஃபர்ஸ்ட் இருத்தணும். ஆள் அந்த நேரம் குறைவா இருந்தது. அதுக்கப்புறம் போக போக தான் நிறைய வந்தது. 7 மணி கழிஞ்சதுக்கு அப்புறம் தான் நிறைய இருந்தது. பின்ன நமக்கு சொந்தங்கள் எல்லாம் நிறைய தக்கலை மார்த்தாண்டம் அந்த மாதிரிலாம் இருக்கேன், அவங்களும் கொஞ்சம் ஸ்பீடாக நிற்பாங்க போகணுன்னு. நான் நல்லா சாப்பிட வச்சேன், இவங்களும் சாப்பிடல. மொத்தத்தில் அந்த உறவு வந்ததில் எனக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. எனக்கு மாத்திரம் இல்லை, என் ஹஸ்பண்டுக்கு நல்ல சந்தோஷமா இருந்தது. என்னென்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு வானர் வந்து வந்திருக்காரு அப்படின்னா அது ஒரு மரியாதை தான், நம்மளை மதிச்சு தான் அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு. பின்ன அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்கும்ல. ஏன்னா அவ்வளோக்கு நாங்கள் சின்சியராக வேலை பார்ப்போம். நானும் அப்படி தான், அவளும் அப்படி தான். அப்படிலாம் இருக்கிறதுனால ஒரு மரியாதை அவங்களும் நம்ம மேலே, நானும் ஒரு மரியாதையோடு தான் நானும் போய் தேடி போனேன், அவங்களும் அதே மரியாதையோட பார்க்கணும். அப்புறமா ஹஸ்பண்டுக்கு சொல்லுவாங்க, இவ்வளோ பார்த்து நாங்கள் 20 வருஷம் ஆச்சு, அப்போ இப்படி தான் இருப்பாடி. அப்போ நான் சொன்னேன், நான் அப்படி தான் இருப்பேன். என் ஹஸ்பண்ட் இப்பவும் சொல்லுவாங்க, என்கிட்ட வந்ததுனால தானே இவ்வளோ வண்ணம் வச்சா, என் சாப்பாடெல்லாம் நீ தான் சாப்பிட்டுட்டு இருக்கான்னு கிண்டல் பண்ண. அவங்க வந்து ஒரே சிரி, அவன் ஒன்று நல்லா தானே வச்சுருக்காங்க, கண்டிப்பாக சொல்ல தான் செய்வாங்க அப்படின்ட்டு அப்படி சிரிச்சுட்டு அதில் இது பண்ணோம். அந்த மாதிரி அந்த ஃபங்க்ஷனில் அந்த உறவு வந்தது ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது. என்னால் தாங்க முடியலை. ஏன்னா எதிர்பாராத ஒரு என்ன சொல்லுது ஒரு உறவு தான் அந்த மாதிரி இருந்தது. அங்கே அவங்க வீட்டிலலாம் அவங்கள முஸ்லீம் ஆனதுனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மூக்கு தொலைச்சி இருக்க முடியாது. பிரியாணி நினச்ச நேரம் பிரியாணி. ஆனால் வந்து எல்லா நாளும் எங்களுக்கு தரமாட்டாங்க. இப்போ ஒரு சொந்தக்காரங்க வராங்கன்னா உடனே கொஞ்சம் கொஞ்சம் ரைஸ் வச்சு, அதுவும் குக்கரில் வைக்க மாட்டாங்க, அந்த வேற இதில் தான் போட்டு அண்டா குண்டால போட்டு, சின்ன அண்டா குண்டால போட்டு அப்படி தான் வைப்பாங்க. முக்கால வந்து வெள்ளிக்கிழமை எங்களுக்கு தருவாங்க. வெள்ளிக்கிழமைனா வீட்டில் எல்லாருக்கும் மட்டும் சேர்த்து வைக்கிறது அந்த மாதிரி தரப்ப. அப்படிதான் எனக்கு பிரியாணிக்கு மேலே ஒரு நோட்டை வந்து நான் அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு பிறகும் செய்தே படித்தேன். அப்படி மணக்கும், நம்ம செய்யறது போலலாம் இருக்காது, மனம் வித்தியாசமாக இருக்கும், சாப்பாடு வித்தியாசமாக இருக்கும். இன்னும் ஃப்ரைட் ரைஸ் வைப்பாங்க, fried rice egg fried rice வைப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்குனா கொஞ்சம் எக்கு எல்லாம் உடச்சி தள்ளிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நடக்கும். அதெல்லாம் நினைப்பேன் நான், அப்படின்னு நினச்சி அப்படிலாம் நினைப்பேன். என் ஹஸ்பண்ட்டு அப்பப்போ சொல்லுவேன். அப்புறம் நேற்றுக்கு இருந்து ஃபுல்லாக ஹஸ்பண்ட்டு எல்லா கதையும் விட்டேன். நல்லாயிருக்கும், நல்லா ஜாலியாக இருக்கும், அந்த அக்கா மாதிரி நல்லா பேசுவாங்க. அதெல்லாம் ஓனர் அக்கா தானே, அவங்க ஓனர் அந்த மாதிரி அந்த ஹெட் வெயிட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சிலவங்க இது போல் ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் வச்சாலே பெரிய ஹெட் வெயிட்டில் இருப்பாங்க. இதுலலாம் கோடியில் கடந்து மிதக்கவங்க அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும். சரி, அப்படியே வந்து அந்த உறவு நம்ம வீட்டுக்கு மற்ற நிறைய உறவுகள்லாம் வந்தாங்க, எல்லாமே நமக்கு தெரிஞ்சு. ஏன்னா நம்ம போய் வந்து இருக்க உறவுகளுக்கும் 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த உறவுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லை. அதனால அவங்க வந்ததில் ரொம்ப ரொம்ப ஹாப்பி, மறக்க முடியாத ஒரு மொமெண்ட்டுன்னு தான் சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லாங்காக போயிட்டே இருக்கு நம்ம வீடியோ. இதோட என்னத்தை வீடியோ ஃபினிஷ் பண்ணிடலாம். பாய்.